ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். வரம் தருவார் வக்கிர குரு. கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு என்ன வரத்தை அள்ளித்தரப்போகின்றார் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த வக்கிர குரு என்பவர் ஏற்கனவே 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடமாகிய ரிஷப ராசிக்கு வந்து பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். இந்த காலகட்டத்தில் 15/10/2024 அந்த தேதியில், அதாவது குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, சுக்கலபட்சம் திரையோதசி திதியும் பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதமும் கூடிய அந்த சுப வேளையில் இவருடைய பயணம் மிருகசீரிசம் 2ஆம் பாதத்தில் சென்று கொண்டிருக்கும் பட்சத்தில் வக்கிரம் ஆகின்றார். இந்த வக்கிரம் என்பது கிட்டத்தட்ட 120 நாட்கள் வக்கிரத்தில் இருப்பார். அதாவது 15/10/2024 அன்றைய தினம் மிருகசீரிசம் 2இல் வக்கரிக்கின்றவர் 2/11/2024 மிருகசீரிசம் 1இல் வக்கிரமாகின்றார். 1/12/2024 ரோஹிணி 4இல் வக்கிரமாகின்றார். 27/12/2024 ரோஹிணி 3இல் வக்கிரமாகின்றார். 11/2/2025 அதாவது அடுத்த ஆண்டு புத்தாண்டு பிறக்குது இல்லையா, புது வருஷம் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி ரோஹிணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் வக்ர தியாகம் ஆகின்றார். அதில் வக்கிரம் நிறைவு பெற்று மீண்டும் யூட்டர்ன் அடித்து அதிசார வேகத்தில் போவார், அதிசார ஓட்டத்தில் ஓடுவார். ஆக 15/10/2024 முதல் 11/2/2025 வரை உள்ள 120 நாட்கள் இந்த கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு என்ன யோகங்கள் அப்படின்னு கேட்டோம்னா, உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல பாக்கியத்தில் இருந்து வக்கிரம் ஆகின்றார். அவர் வக்கிரம் ஆகின்ற இடம் பாக்கியஸ்தானம். இந்த பாக்கியஸ்தானத்தில் வக்கிரமாகின்ற அந்த நிலையில் அந்த வீடு கொடுத்த பாக்கியாதிபதி சுக்கிரன் அவருக்கு நேர் 7ஆம் இடத்துல இருக்கிறார் அந்த சமயத்தில். ஆகையினாலே இந்த பூர்வ புண்ணிய வகையில் செய்து வந்த பாக்கியங்கள் இப்போ உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம். போன ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு மனுஷாளுக்கு அவன் செய்த பாவமும் புண்ணியமும் தான் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். சேர்த்து வைக்கிற பணமோ தங்க நகைகளோ அந்த கட்டடங்களோ வீடுகளோ அலுவலகங்களோ பின்னால் வராது. நாம் என்ன சேர்த்து வைக்கிறோமோ அப்படின்னு கேட்டோம்னா, நாம் செய்கிற உதவிகள், எதிர்பார்க்காத செய்த உதவிகள், தான தர்மங்கள், இவைகள்தான் புண்ணிய பலனாக தேவலோக சபையில் நம்மளுடைய கம்ப்யூட்டர் சிஸ்டத்தில் அது பதிவாகின்றது. இந்த பதிவு செய்யக்கூடியவர்கள் பிரபஞ்ச ரூபங்கள். பிரபஞ்சம் அதை ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கொள்கின்றது. அப்படி எடுத்து சேமித்து வைத்திருக்கின்ற அந்த பந்து சுவற்றில் அடிக்கப்பட்ட பந்து போல திரும்ப நம்மளை வந்து சேரும். பாவம் பண்ணோம்னா பாவ பந்து வந்து சேரும். புண்ணியம் பண்ணணும்னா புண்ணியமாகிய பந்து திருப்பி நம்மளை வந்து சேருகிறது. இதுல பாவங்கள் என்பது எவ்வளவு இருந்த போதிலும் பாக்கியத்துல குரு வக்கரமாகும் பொழுது அதை ஒரு அமுக்கு அமுக்கிட்டு இந்த புண்ணியங்கள் வெளியேறத் தொடங்கும். இதுதான் இந்த நிலை. இந்த வக்கிரம் என்ற நிலையில செய்யக்கூடிய கிரக அமைப்பு இதைத்தான் செய்வாங்க. இதுல குரு பகவான் என்பவர் பொதுவாக பொன்னன் என்று சொல்லக்கூடியவர், பொன் பொருளுக்கு அதிபதி, தனகாரகன் என்று சொல்லக்கூடியவர். உங்க ராசிக்கு 4 7க்கு உடையவர். 4ஆம் வீடு தாய் சுகம் கல்வி, 7ஆம் வீடு நண்பர்கள் மனைவி கூட்டாளிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதிபத்திய விசேஷத்தை பெற்றுக்கொண்ட அந்த குரு பகவான், அந்த வியாழ பகவான் 9ஆம் இடம் பாக்கியத்தில் போய் வக்கரிக்கின்ற காரணத்தினால அவர் தன்னுடைய சுய நிலையில் இருந்து அப்பாற்பட்டு, அதாவது தனகாரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகுதியான ஒரு பொன்னன் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகுதியை அவர் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வழங்க கடமைப்பட்டவராகின்றார். இது வேணும்னு செய்யறது கிடையாது. நாம செய்த புண்ணியம் எப்படியோ ஒரு ரூபத்தில் டிஸ்சார்ஜ் ஆகும். அது நம்மளுக்கு அந்த எந்த காலகட்டத்தில் உதவி செய்யும், நமக்கு அவர் இறைவன் டிஸ்சார்ஜ் பண்ணி நம்மளுக்கு எப்போ கொடுப்பார் அப்படிங்கிறது தான் இந்த காலகட்டம். அந்த வக்ரம் அப்படிங்கிற காலகட்டம். அதிலும் பொன்னன் வக்ரமாகின்ற காரணத்தினால பொன் பொருள்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய கட்டம். அவருக்கு நேர் 7ஆம் இடத்துல சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறார் இல்லையா, இதுதான் கலாப யோகம். அப்படி கலாபன்னா என்னங்க, அது பழைய பாசையில இருக்குதே அப்படின்னு கேட்கல. என்றாலும் கலாபம் என்றால் மிக உயர்ந்த ராஜாங்க மரியாதை அப்படின்னு சொல்லுவோம். ராஜாங்க மரியாதையுடைய ஒரு பெண் சுகபோகத்தை கொடுக்கக்கூடியவளாக இந்த யோகம் வருகின்றது. இதெல்லாம் நாம சில பேர் கன்னி ராசியில பிறந்த நேயர்கள் இந்த ஒரு எஜமானி அம்மாள் அல்லது ஒரு பெரிய கொடீஸ்வரி பெண் நமக்கு கிடைப்பா அப்படின்னு கனவுல கூட சில பேர் நினைச்சு பார்க்க முடிஞ்சிருக்காது. அந்த கனவிலும் காணாத கற்பனைக்கு எட்டாத ஒரு யோகம் நிழலாக அல்ல நிஜமாக கிடைக்கின்ற பொழுது பேரானந்தம் பெருகுகின்றது. அந்த பேரானந்தத்தை 9இல் வக்கரித்த குரு அவருக்கு நேர் 7ஆம் இடத்துல அவருடைய வீட்டுக்கு உடையவரை பார்க்கின்ற கட்டத்தில் இந்த யோகம் பிரஸ்தாபம் அடைகின்றது. ஆகையினால மிக உயர்ந்த இடத்தில் ஒரு தொழில் அதிபதியினுடைய மகளாக அல்லகில் ஒரு ராஜாங்க அதிகாரம் அதிகம் படைத்தவருடைய மகளாக அல்லங்கில் ஒரு மந்திரி பிரதானியினுடைய மகளாக உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம். அதுதான் கலாப யோகம் என்று சொல்லுதல். அப்ப அவ கிடைச்சான்னு சொன்னாலே எல்லாமே உங்களுக்கு சொந்தமானது போலது. அப்படிப்பட்ட ஒரு அரசு யோகம், ஒரு ராஜயோகம் உங்களை தேடி வரவிருக்கின்றது அந்த 9ஆம் இடத்து பாக்கியத்திலே இருந்த காரணத்தினால. அடுத்து 2க்கு 8ஆம் இடத்துல வக்கரித்த காரணத்தினால தனம், குடும்பம், வாக்கு இவைகளில் பொன் பொருளால் நிரப்பப்படக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பத்தில் தங்கம் பொன் விளையாடக்கூடிய ஒரு அதிசயம், குடும்பத்தில் கலகலப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை அம்சம், சொன்னா சொல்லுக்கு நிறைய மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு வார்த்தை சொன்னால் அதுக்கு 10, அதாவது ஒரு சினிமா படத்தில் சொல்வார் இல்லையா, ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கிடைச்சது அப்படின்னு. அதே போல உங்களுடைய ஒரு சொல்லுக்கு ஒரு பவுன் தங்க காசு கிடைப்பது போன்ற ஒரு யோக அமைப்பு இருக்கின்றது. கொடுத்த வாக்குக்கு அவ்வளவு மரியாதை, தனம் நிறைய கிடைக்கும், குடும்பம் சிறப்பாகவும் சீராகவும் இருக்கும். 3ஆம் இடத்திற்கு அவர் 7ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால போகம் என்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதைத்தான் கனவிலும் காணாத கலாப யோகம் அப்படிங்கிறது இந்த இடத்துலையும் எடுத்துக்கிடலாம். 3ஆம் இடத்தில், அதாவது கன்னி ராசிக்கு 3ஆம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்து அந்த 3ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்துல அந்த குரு உலாவுகின்ற காரணத்தினாலே அது வக்கரமாக இருக்க வேண்டும். சுக்கிரனுக்கு நேர் 7ஆம் இடத்துல குரு வக்கரமாக இருக்க வேண்டும். அதே போல சுக்கிரன் வக்கரமாகி விடக்கூடாது. அந்த மாதிரி அமைப்பு இருக்க பெற்றவர்களுக்கு, இந்த கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த யோக அமைப்பு மிக திருப்தியாக அமையும். எதையும் எந்த காரியத்தையும் முழு கான்பிடன்ட்டோடு செய்து முடிக்கக்கூடிய ஒரு வல்லமையை இந்த குரு பகவான் கொடுக்கின்றார். அதற்கு அத்தாட்சியாக, அதற்கு பரிசாக கிடைப்பதுதான் இந்த பெண் சுகபோகங்கள். இவைகள்லாம் தங்கு தடையின்றி கிடைக்கக்கூடிய ஒரு ராஜயோகம். 4ஆம் இடத்துக்கு அவர் 6ஆம் இடத்துல வக்கரித்து இருக்கின்ற காரணத்தினால தாய் நலம் இந்த இடத்துல கண்டிப்பாக பாதிக்கப்படக்கூடிய கட்டத்தில் இருக்கின்றது. 4ஆம் இடத்துக்கு அவர் அவருடைய வீட்டுக்கு அவர் 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. உங்களுடைய வீட்டுக்கு 9ஆம் இடத்துல இருந்தால் உங்களுக்கு யோகம். பட்சே பெற்ற தாய்க்கு உடல்நல கோளாறு கண்டிப்பாக ஏற்படும். குறிப்பாக வாயு சம்பந்தப்பட்ட பிணிகள் ஏற்படும், அல்சர் சம்பந்தப்பட்டிகளாக கூட இருக்கலாம். அல்லங்கில் மருத்துவம் வேறு அடிப்படையில் வேறு சில நோய்கள் இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய உச்சக்கட்டத்தை அடையக்கூடிய காட்சியாகவும் அது அமையலாம். கொஞ்சம் ரொம்ப கவனம் செலுத்தினீர்களேயானால் தப்பித்துக் கொள்வாள்.
சுகபோகங்கள் என்பது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தாயாருக்கு அது சுகம் இன்றி தவிக்கக்கூடிய கட்டமாக அமையும். கல்வி நிலை படித்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் படிப்பு கொஞ்சம் மக்கராக இருந்தாலும் கூட பாஸ் பண்ணிடுவாங்க, நல்ல மார்க்கும் வாங்கிடுவாங்க. விளையாட்டுத்தனம் அதிகமாக இருந்த போதிலும் தேர்வு என்று வரும்பொழுது அந்த வித்தையை அந்த திறமையை காட்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு அருமையான கட்டமாக அமையும். அதே போல் ஐந்தாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால இந்த இடமும் உங்களுடைய பூர்வ புண்ணிய வலுவை காட்டுகின்றது. கழிந்த ஜென்மத்தில் செய்த புண்ணியங்களெல்லாம் ஒன்று திரண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கின்ற காரணத்தினால குலதெய்வமே உங்களுடைய வீட்டை தேடி வருகின்ற ஒரு காலகட்டம். அதே போல சொந்த பந்தங்களால் பாராட்டப்படுவீர்கள். அதே சமயத்தில் உறவினர்களுக்கு அப்பால் மற்றவர்களும் சொந்தங்கள், பந்தங்கள், நண்பர்கள், மற்ற இத்தியாதி இத்தியாதி இவைகள் எல்லாமே உங்களுக்கு ஒருமித்த ஒரு குரலாக உங்களை உயர்த்தி காட்டக்கூடிய வல்லமையுடையவர்களாக அவர்கள் விளங்குவார்கள். இதனால் உங்களுடைய பூர்வ புண்ணியம் தழைக்கும், பிள்ளைகள் செழிப்படைவார்கள், பிள்ளைகளால் உங்களுக்கும் பேர் கிடைக்கும், உங்களால் பிள்ளைகளும் மேன்மை அடையக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்தபடியாக ஆறாம் இடத்திற்கு அவர் நான்காம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால் ஆறாம் இடத்துக்கு நாலாம் இடம் என்பது இந்த இடத்துல நாலாம் வீடு என்பது ஒரு தாயை குறிக்கும்ங்கிற காரணத்தினால அந்த தாயாருடைய உடல்நலத்தில் அதிக அக்கறை செலுத்துங்கள். கடன் காட்சிகள் அழியும் கூடிய ஒரு கட்டம். எவ்வளவு கோடிக்கணக்கான கடன் வச்சிருந்தாலும் கூட அந்த கடன்களெல்லாம் அடைபடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வக்கிர குரு உங்களுக்கு உதவி செய்வார். கடன்களை மொத்தத்தில் அடைபடக்கூடிய கட்டமாக கூட வரும். நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய ஒரு யோகத்தையும் அவர் கொண்டு வருகின்றார். இந்த வக்கிர குரு கடன், சத்துரு, நோய், சத்துருக்களை தவிடுபடியாக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சத்துருக்கள் உங்களை காலடியில வந்து மண்டியிடக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். சொந்த பந்தங்கள் அப்படின்னு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவர்களெல்லாம் கூட உங்களுடைய தயவை நாடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். வழக்கு வம்பு தும்புகள் முடித்து வைக்கப்படக்கூடிய வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பாக விளங்கும். அடுத்தபடியாக ஏழாம் இடத்திற்கு அவர் மூன்றாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே மனைவியும் மனைவி வர்க்கத்தவர்களும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய கட்டம். இதுவரையிலும் எப்படி இருந்துச்சோ அது வேற. மனைவி கொஞ்சம் சிடுசிடுப்பாக இருந்திருக்கலாம், அல்லங்கில் மனைவி வர்க்கத்தாரிடையே கொஞ்சம் கருத்து வேற்றுமைகளால் கொஞ்சம் உரசி இருந்திருக்கலாம், விலகி இருந்திருக்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளெல்லாம் தாண்டி இந்த 15/10/2024க்கு பிறகு நல்ல ஒற்றுமையோடு மனநிலை கருத்து வேற்றுமையின்றி உங்களை புரிந்து கொண்டு உங்களுக்கு மிகுந்த சப்போர்ட்டாக வரக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். சில பேருக்கு காதல் கல்யாணம் திடீரென்று கல்யாணமாக நடக்கக்கூடிய கட்டம். எட்டாம் இடத்திற்கு ரெண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால உங்களுடைய குடும்ப அமைப்புகளில் தாயாரை பொறுத்தமட்டில் ஆரோக்கிய குறைவு என்பது மட்டும் இருக்குமே தவிர வேறு மற்றபடியான சோக நிகழ்ச்சிகள் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஆக முழுமையாக நம்பலாம். அந்த ஆரோக்கிய குறைவு மட்டுமே தவிர வேற எந்த விதமான சிக்கலும் ஏற்படாது.
மற்றபடி உங்களுடைய போக்குவரத்து துறைகளிலும் உங்களுக்கு வல்லமை பெறக்கூடிய காலகட்டம். அதாவது அலைந்து திரிந்து உங்களுடைய வேலைகளெல்லாம் செய்து முடிக்கும் பட்சத்தில் நல்ல யோகம், நல்ல வரவுகளை கொண்டு வந்து சேர்க்கும். 9ஆம் இடத்திற்கு அவர் 1ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால பெரியோர்களின் சகவாசம், குருநாதரின் சந்திப்பு, மகான்கள், குருக்கள் தரிசனம் இவைகள்லாம் கிடைக்கப் பெறுவீர்கள். அவளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். குலதெய்வ அருள் உங்களுக்கு கூடவே இருக்கின்ற காரணத்தினால எந்த சிரமமும் இன்றி வாழ்க்கையிலே மேல்மட்ட படிகளை அணுகக்கூடிய ஒரு வெற்றி வாய்ப்பை தருகின்ற ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கின்றது. அது போக இன்னும் சில பேருக்கு புதிய வீடு கட்டி குடியிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அந்த வீடு கட்டி குடி போனதுக்கு அப்புறம் பசுமாடு வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த யோகம் ரொம்ப தெளிவாக இருக்கின்றது. இது பசுமாடு கிடைக்கிறதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதிலும் ஒரு கன்றுக்குட்டியோடு ஒரு பசுமாடு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய பெரிய பட்டணங்கள் இருந்தால் கூட அதையும் வாங்கி பராமரிக்கிறதுக்கு ஆளை விட்டு அந்த மாதிரி செய்கிறதெல்லாம் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு யோக அமைப்பு இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு அமைகின்றது. அல்லங்கில் உங்களுடைய மாட்டை வந்து பண்ணையில் வாங்கிவிட்டு இந்த மாதிரியெல்லாம் சில பேர் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அந்த மாதிரியான ஒரு யோகம் அமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கின்றது. ஆக பசுமாடு வந்தாலே மகாலட்சுமி உங்களை வீடு தேடி வந்து விட்டாள் என்று அர்த்தமாகும். 10ஆம் இடத்திற்கு 12ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால அலைச்சல் திருச்சல் அதிகமாகத்தான் இருக்கும். உசுன்னு உட்கார கூட நேரம் இருக்காது, சாப்பிடக்கூட நேரம் இருக்காது. ஆனாலும் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வருமானத்தை கொட்டி குவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்கும். 11ஆம் இடத்திற்கு அவர் 11ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலும் வரவுகள் நிறைய பெருகும். செலவை மிஞ்சிய பன்மடங்கு வரவுகளாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை அவர் வழங்குவார். அதே சமயத்தில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல உத்தியோக அமைப்பு அமையும். உத்தியோகம் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நினைத்த மாத்திரத்தில் நல்ல சம்பளத்தோடு எதிர்பார்க்கலாம். கடல் கடந்து சென்று வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைத்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எவ்வளவு பணம் வேணுமோ அவ்வளவு பணத்தோடு உங்களுக்கு விசாவும் வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பாக அமைந்திருக்கின்றது. ஆக வெளிநாடு பிரியர்களுக்கு இது ஒரு பொற்காலமாக விளங்கும். உத்தியோகம் என்பவர்களுக்கு ப்ரமோஷன் தாண்டி நல்ல சம்பள உயர்வு, கேட்ட இடத்துல ப்ரமோஷன் இவைகள்லாம் சிறப்பாக இருக்கும். உங்கள் மீது இருந்த களங்கங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட அதெல்லாம் துடைத்தெடுக்கப்பட்டு உங்களுடைய திறமை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த கட்டம் அமைகின்றது. அடுத்தபடியாக 12ஆம் இடத்திற்கு 10ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால தொழில் முன்னேற்றத்தோடு சுகபோகங்களும் சிறப்பாக அமைகின்றது. இந்த சுகத்தை நீங்கள் தேடி ஓடி பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் சில பேருக்கு அமையும். இருந்த இடத்துல இருந்து அனுபவிக்கிறது வேற, தேடி போய் சுகம் காண்பது அது ஒரு முக்கியமான ஒரு ஒரு த்ரில்லாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு யோகங்கள்லாம் இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கின்றது. அயன சயன போக பாக்கியம், விருந்தோம்பல், கேளிக்கை, உல்லாசம், சல்லாபம் நிறைய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்குது. கிட்டத்தட்ட 99% இந்த வக்கர குருப்பெயர்ச்சி உங்களுக்கு மிகுந்த ராஜயோகத்தை வழங்குவார், நிச்சயமாக வழங்குவார். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.